14ல தேர்தலில் மோடி முன்வைத்த ஒரு கோஷம் என்னன்னா எல்லாருக்கும் ஈர்த்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வெற்றி பெற்ற பிறகு உங்களுடைய ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலையும் 5 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுவேன்னாரு. பார்த்தா டெபாசிட்டே பண்ணல. ஆனா ஏழை எளிய மக்கள் எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க வங்கி கணக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வங்கி கணக்குல மெயின்டைன் பண்ணல. ஆகவே ஏழை எளிய மக்கள் எல்லாருடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரி 21,000 கோடி ரூபாய் எளிய மக்கள் கிட்ட இருந்து வழிப்பறி கொள்ளையை நடத்தியிருக்கிறாங்க. ரொம்ப வயசானவங்க ட்ரெயின்ல போவாங்க, அவங்களுக்கான கன்செஷன் பாதி கட்டணம் இருந்தது. அந்த பாதி கட்டணத்தை சலுகையை ரத்து செய்து முழு கட்டணம் செலுத்தி 5800 கோடி ரூபாய் வயசான ஏழை எளிய மக்கள் கிட்ட இருந்து பிடுங்கி இருக்கக்கூடிய சர்க்கார். இப்படி எல்லாத்தையும் பிடுங்கி காசை எங்க போய் கொடுத்தாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய பன்னாட்டு அதானி அம்பானி போன்ற பெரு நிறுவனங்களுக்கு 1.5 லட்சம் கோடி ரூபாய் அந்த அவர்களுடைய கடனை ரத்து செய்த கேவலமான மோசமான சர்க்கார் மத்திய அரசு சர்க்கார். மோடி ஏழை எளிய மக்களுக்கு கேரண்டி அல்ல, அதானி அம்பானிகளுக்கு தான் கேரண்டி. எனவேதான் மோடி மதவெறி சக்திகள் வீழ்த்தப்பட வேண்டும், இந்தியா கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை கிறிஸ்துவ மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது.